சனிக்கிழமையில் இந்த 4 விஷயங்களை செய்தால் வாழ்க்கை போராட்டங்களிலிருந்து வெளிவரலாம்.
சனிக்கிழமை என்பது சனி பகவானுக்குரிய நாள் என்பதால் இந்த நாளில் செய்யப்படும் பரிகாரங்கள், வழிபாடுகள் அனைத்தும் சனி பகவானின் கெடுபார்வையில் இருந்து காப்பாற்றுவதுடன் சனி பகவானின் அருளையும் பெற்றுத்தரும். சனிக்கிழமையில் என்ன செய்தால் சனி பகவானின் அருளை விரைவாக பெற முடியும் என்பதை தெரிந்து கொள்ளலாம்.
இந்து மதத்தில் ஒவ்வொரு கிழமையும் ஒவ்வொரு தெய்வத்திற்குரியதாகவும் ஒவ்வொரு சிறப்புமிக்கதாகவும் கருதப்படுகிறது. இதில் சனிக்கிழமை என்பது சனி பகவானுக்குரியதாக சொல்லப்படுகிறது. பொதுவாக சனி பகவான் என்றாலே பெரும்பாலானவர்களுக்கு பயம்தான் ஏற்படும். சனி பகவானை கர்மகாரகன் என்பார்கள். ஒருவர் செய்யும் நன்மை தீமைகளுக்கேற்ப அவர்களுக்கு உரிய பலனை பாரபட்சமின்றி வழங்குவதால் இவரை நீதியின் கடவுள் என்றும் சொல்லுவதுண்டு. சனி பகவானின் தீய பார்வை நம்மீது பட்டால் எப்படி கடுமையான துன்பங்களை அனுபவிக்க நேரிடுமோ, அதேபோல் சனி பகவானின் அருள் இருந்தால் வாழ்வில் மிக உயர்ந்த நிலைக்கு செல்வதுடன் வெற்றிகளையும் குவிக்கலாம்.
சனி தரும் கெடுபலன்களில் பொருளாதார தொடர்பான பிரச்சனைகள் மட்டுமல்ல, மன அழுத்தம், ஆரோக்கிய பிரச்சனைகள், உறவுகளுக்குள் பிரிவு, மனக்கசப்பு போன்றவையும் ஏற்படும். சனியின் கடுமையான பாதிப்புகளில் இருந்து விடுபட வேண்டும் என்றால் சனிக்கிழமைகளில் சில குறிப்பிட்ட 4 பரிகாரங்களை மட்டும் செய்ய வேண்டும். இவற்றை நம்பிக்கையுடன் தொடர்ந்து செய்யும்போது வாழ்க்கையில் ஏற்படும் போராட்டமான சூழலிலிருந்து வெளியே வர முடியும். குறிப்பாக சனிக்கிழமையில் அரச மரத்திற்கு சில பரிகாரங்கள் செய்வது நல்ல பலனைத் தரும். கருட புராணத்தின்படி ஜாதகத்தின் சனி திசை, சனி தோஷம், மகாதசை நடப்பவர்கள் சனிக்கிழமையில் அரச மரத்தை வழிபடுவதால் துன்பங்கள் குறையும் என சொல்லப்படுகிறது.
சனிக்கிழமையில் செய்ய வேண்டிய பரிகாரங்கள்.
1. அரச மரத்தடி பரிகாரம். சனிக்கிழமை தோறும் அரச மரத்தை 7 முறை சுற்றி வர வேண்டும். இந்த பரிகாரத்தை செய்யும்போது ஓம் பிராம் பிரீம் பிரௌம் ச சனீஸ்வராய நமக என்ற சனி மந்திரத்தை சொல்லிக்கொண்டே வலம் வர வேண்டும். இந்த பரிகாரம் சனி தோஷத்தில் ஏற்படும் கடுமையான பாதிப்புகளிலிருந்து விடுபட வைக்கும்.
2. கருப்பு எள் அளித்தல். சனிக்கிழமைகளில் சனி பகவானின் அருளை பெற அரச மரத்தடியில் கருப்பு எள், கருப்பு வஸ்திரம், கடுகு எண்ணெய் ஆகியவற்றை சமர்ப்பித்து வழிபட வேண்டும். இதனால் சனி பகவானால் ஏற்படும் துன்பங்களிலிருந்து விடுபட முடியும்.
3. கடுகு எண்ணெய் விளக்கு. சனிக்கிழமைகளில் மாலை நேரத்தில் அரச மரத்தடியில் கடுகு எண்ணெயில் விளக்கேற்றி வழிபட்டால் சனி பகவானின் கடும் கோபத்திலிருந்து விடுபட முடியும். ஓம் சனி சனீஸ்வராய நமக என்ற மந்திரத்தை விளக்கேற்றும் போது சொல்லிக்கொண்டே விளக்கேற்றி வழிபட வேண்டும். இது சனி தோஷத்தின் தாக்கத்தை குறைத்து ஒருவரின் வாழ்க்கையில் நிலைத்தன்மையை பெற முடியும்.
4. அரச மரத்திற்கு தண்ணீர் விடுதல். ஜாதகத்தில் சனியால் கடுமையான பாதிப்புகளால் வாழ்க்கையில் கடுமையான போராட்டங்களை சந்தித்து வருபவர்கள் சனிக்கிழமையில் காலை சூரிய உதயத்திற்கு முன் எழுந்து குளித்துவிட்டு சுத்தமான ஆடைகளை உடுத்திக் கொள்ள வேண்டும். பிறகு அரச மரத்தடிக்கு சென்று அதை மனதார வழிபட்டு வேருக்கு தண்ணீர் ஊற்றி வழிபட வேண்டும். அந்த தண்ணீருடன் கங்கை நீரை கலந்து ஊற்றுவதால் இன்னும் அதிகமான பலன்கள் கிடைக்கும். இது சனி பகவானின் அருளை பெற்றுத் தருவதுடன் பல தடைகளை விலக்கும்.